Hi friends, welcome to Jaya's Garden. இப்போல்லாம் நம்ம வீட்டில் எல்லா செடிகளும் வந்து த கத்தரி, தக்காளி எல்லாமே முடியுதுங்க. ஸோ இன்னைக்கு காலையில் இங்கே பார்த்தீங்களா, க்ளீனிங்லாம் பண்ணலை, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டாச்சுங்க. நிறைய தொட்டிகள் காலி பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு டைம் இல்லை, எக்ஸாம் டியூட்டி போயிட்டுருக்கனால எப்போ இதெல்லாம் நான் உரங்கள் போட்டு புதிய மண்கலவை ரெடி பண்ண போகிறேன், அடுத்து எப்போ நான் வைக்க போகிறேன்னு தெரில. ஆனால் பிடுங்கி இருக்கிற வேலையை மட்டும் காலையில் ஒரு பத்து இருபது தொட்டி பிடுங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கத்தரி வந்து பிடுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இவங்களையும் பிடுங்கி போட்டுட்டு இந்த பிடுங்கி போடுற வேலையை ஒரு நாள் செய்யணும். அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்கை ஒரு நாள் செய்யணும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் விதையெல்லாம் விட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் உங்களுக்காக தாங்க. நிறைய விதைகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் த கத்திரியில். ஏன்னா நம்ம வீட்டு கத்திரினா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் சீடு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவை க்ளீனிங் ஒர்க் பண்ணி புதிய கலவை போடும் பொழுது நம்முடைய மாடி தோட்டத்தை வேறு மாதிரி வச்சுருவேங்க. இது வரைக்கும் நீங்கள் வேறு வேறு மாதிரி கோணங்களில் பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி வைக்கலாம்னு சொல்லி நீங்களும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வர.